உங்கள் வயிறும் குடலும் எப்போவுமே சுத்தமாக இருக்குங்க. கழிவுகள் உங்கள் உடம்புல குடலில் இருக்கவே இருக்காது. டாக்டர்கிட்ட நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்காக மாத்திரை சாப்பிட வேண்டியதே இல்லை. வயிறு சம்பந்தமாக குடல் சம்பந்தமாக இருக்கிற ஆயிரம் நோய்கள் நம்ம பக்கம் வரவே வராது. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இன்றைக்கி விவாதிக்கலாங்க. அதாவது நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னு சொன்னிங்கன்னா மூளையை சொல்லலாம். ஏன்னா ஒரு சக்தி வாய்ந்த உறுப்பு ஒரு மூளை. அதே நம்ம உடம்புல இரண்டாவது மூளை அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம வயிறு. ஓகேங்களா? அந்த வயிறில் நம்ம குடலும் இருக்குது. ஓகேங்களா? அந்த வயிறும் குடலும் எப்போவுமே சுத்தமாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், பல ஆயிரம் நோய்கள் நம்மளை நோக்கி வராது. ஸோ இதை இயற்கை முறையில் நம்ம முன்னோர்கள், பெரியவர்கள், சித்தர்கள் அதற்கு ஒரு வைத்தியம் வச்சுருக்காங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வயிறும் உங்கள் குடலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சுகபேதி அப்படின்னு சொல்லுவாங்க. சுகபேதி அப்படின்னு சொன்னால் சுகம் ப்ளஸ் பேதி. சுகம்னா நலமாக, கம்ஃபர்டபுளாக, பேதின்னா வெளியேற்றம், பாசிங் அவுட். அப்போது நலமான முறையில் நம் உடலில் உள்ள வயிறு உறுப்புக்கள் மற்றும் குடல் உறுப்புக்களில் இருக்கிற கழிவுகளை ரொம்ப ஈஸியாக செலவே இல்லாமல் எப்படி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சித்தர்கள் முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்கங்கிறத என்னோடய அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது ஜென்ரலாங்க நம்ம உடம்புல நம்ம வயிற்றுப்பகுதி குடல் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோவிலேருந்து ஆறு கிலோ வரைக்கும் கழிவுகள் நம்ம உடம்புல டெபாசிட் ஆகிருக்கும். அக்கார்டிங் டு the age, எந்தெந்த வயசோ அந்த மாதிரி. இதெல்லாம் ஒரு நாள் ஆன கழிவுகள் கிடையாதுங்க. ஒரு மாதத்தில், ஒரு வருஷத்தில், பத்து வருஷத்தில், இருபது வருஷத்தில், முப்பது வருஷத்தில் இந்த கழிவுகள் நம்ம உடம்புல அப்படியே இருக்குது. புரியுதுங்களா? இதை கிளியர் பண்ணாமல் நீங்கள் என்னதான் மாத்திரை சாப்பிட்றீங்க, என்னதான் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, என்னவோ மருந்துகள், ஆயுர்வேதிக், ஆங்கில மெடிசன், வாக்கிங் போகிறீங்க, எது போனாலும் நமக்கு இது உடம்புக்கு நல்லதில்லை. ஏன்னா அந்த உடல் கழிவுகள் நம்ம உடம்போடவே ஒட்டி இருக்கும். நம்ம வயிற்று பகுதியில், குடல் பகுதியில் அப்படியே ஒட்டி இருக்கும். ஓகேங்களா? ஒரு லேயர் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் பிவிசி பைப் இருக்கும். ஒரு வருஷம் கழித்து நீங்கள் அந்த பைப்பை உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு லேயராக ஒட்டி இருக்கும், வெள்ளையாக சால்ட்டு. அதே மாதிரி நம்ம குடல் பகுதியிலும் வயிற்று பகுதியிலும் ஒட்டி இருக்கும் அந்த கழிவுகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சுகபேதி முறையில் கிளியர் பண்ணலாம். அந்த ப்ராசஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மினிமம் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோலேருந்து ஆறு கிலோ வேஸ்டேஜஸ் கழிவுகள் நம்ம உடம்புல ஒட்டி இருக்குங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. என்னென்ன சிம்டம்ஸ் சார் அப்படி ஒட்டி இருக்குன்னா என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்னு சொன்னீங்கன்னா, வயிறு எப்போவுமே ஒரு உப்பசமாக இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, ப்ளோட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்கும். அதாவது ஏப்பம், தொந்தரவு, வயிறு பார்த்திங்கன்னா அப்படி எரிச்சல் இருக்கும்.
வாயு வாயு தொல்லை இருக்கும். அப்புறம் பாடி பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ்ஸாக இருக்கும். ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டல்லாக இருக்கும். ஒரு ஃபேஸ் வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அசிடிக் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு எரிச்சல், ஒரு நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி இருக்கும். ஒரு டைஜஷன் இஷ்யூ இருக்கும். வயிறு பார்த்திங்கன்னா ஹெவியாகவே இருக்கும். நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. வயிறு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். பிஃபோர் ஃபுட்டே அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நாக்கில் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் லேயரில் ஸ்லைட்டாக ஒரு ஃபார்மேஷன் இருக்கும். நம்ம மவுத்தில் ஒரு ஸ்மெல் வரும். ஹேர் லாஸ் ஆகிட்டே இருக்கும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கும். ஹீட் எப்போவுமே நம்ம உடம்புல இருக்கும். ஹீட் பாடி அப்படின்னு சொல்லலாம். உதடு பார்த்திங்கன்னா உதடு மட்டும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கருப்பாகும். நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்துருக்கலாம், சார் உதடு கருப்பாயிடுச்சு சார், நான் எவ்வளவோ டிசீஸ் எவ்வளவோ ஸ்கின்னுக்கு மருந்தெல்லாம் வாங்கி போட்டேன் நல்லாகலைன்னு சொல்லுவாங்க. காரணம் இதுதான். திடீர்னு உதடு பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கும். அடிக்கடி பார்த்திங்கன்னா வாயில் புண்ணு வரும். ஸ்கின் டிசீஸ் இருக்கும். மூட் ஸ்விங், அடிக்கடி கோபம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இத்தனை சிம்டம்ஸ் இருந்தால் முக்கியமான காரணம் நம்ம வயிற்று பகுதியிலும் குடல் பகுதியிலும் வேஸ்டேஜஸ், கழிவுகள் நிறைய ஸ்டோயா ஸ்டோர் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் பொருள். இதை எப்படி சார் நம்ம கிளியர் பண்ணலாம்? ஸ்டெப் ஒன், எப்போவுமே சீரகத்தண்ணீரை குடிங்க. வாழ்நாள் முழுவதும் குடிக்கலாங்க. அந்த சீரகத்தண்ணீரை எப்படி குடிக்கலான்னா, இப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு மூணு லிட்டர் தண்ணி வேணும், நாலு லிட்டர் தண்ணி வேணும்னா மொதல் நாளே ஒரு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணி சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு வச்சுட்டு இறக்கி வச்சுருங்க. அடுத்த நாள் ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உடலுக்கும் குடலுக்கும் டைஜஷன் இஷ்யூவுக்கும் கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவுக்கும் நம்ம வயிறு சம்பந்தமான எந்த வித நோய்களும் வராது. லைஃப் லாங் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ரெண்டாவது விஷயம், சரி இந்த வேஸ்டேஜஸ் ஆல்ரெடி நமக்கு ஸ்டோர் ஆகிருக்கு இல்லைங்க. ரெண்டு கிலோலேருந்து ஆறு கிலோ வேஸ்டேஜஸ் நம்ம இன்டெஸ்டைன் உறுப்பில், நம்ம கட்டில் அங்கங்கே ஒட்டி இருக்கும், ஸ்டொமக்கில் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்க. அதை எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை பயன்படுத்துங்க, எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஏன் சைடு எஃபெக்ட் வராதுன்னு சொல்கிறேன்னாங்க, நம்ம ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசோடோமிக் சொல்யூஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு உப்புத்தன்மை ஐசோடோமிக் சொல்யூஷன் இருக்குது. நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற இந்த சொல்யூஷனும் பார்த்தீங்கன்னா சேம் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வாமிட் வராது, ஒரு மயக்கம் வராது, ஒரு டயர்ட்னஸ் வராது. ஒரு சின்ன கண்டிஷனுங்க, யார் யார் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சியாக இருப்பாங்க லேடிஸ், அவங்க இதை பயன்படுத்தக்கூடாது. அல்சர் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும், அவங்களும் பயன்படுத்தக்கூடாது. ஹார்ட்டில் ஏதாவது பெரிய டிசீஸ் இருக்குன்னா அவங்களும் யூஸ் பண்ண வேணாம். கிட்னி ரொம்ப சீரியஸாக அஃபெக்ட் ஆகிருக்குனாலும் பயன்படுத்த வேண்டாம். சர்ஜரி இப்போ ரீசெண்டாக சர்ஜரி பண்ணியிருக்கனாலும் அவங்களும் இந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த வழிமுறைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. ஏன்னா அந்த பிளட்டில் இருக்கிற ஐசோடோனிக் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், அந்த சொல்யூஷனுக்கு ஈக்குவலாக தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற சொல்யூஷனும் இருக்கும். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது?
நைட்டே என்ன பண்ணுறீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் லீவாக தான் இருக்கணும். உங்களுக்கு ஹாலிடேயில் இதை செயல்படுத்துங்க. ஒரு ரெண்டு லிட்டர் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு அடுப்பில் வச்சுருங்க. அந்த ரெண்டு லிட்டர் தண்ணி ஒன்றரை லிட்டர் தண்ணி ஆகிற வரைக்கும் ஒரு நாற்பது நிமிஷத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணிவிடுங்க. பாயில் பண்ணும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. ப்ராசஸ் முடிஞ்சோடனே எடுத்து இறக்கி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு ரெண்டு லெமன் கட் பண்ணி லெமன் மட்டும் அந்த கொட்டை விதையெல்லாம் இல்லாமல் லெமன் அதில் புழிஞ்சு விட்டு கலக்கி விட்ருங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்னா, காலையில் வெறும் வயிற்றில் மெதுவாக ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க. ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ மூணு டம்ளரோ, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு டம்ளர் குடித்தா போதுமானது. ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு டம்ளர் குடிக்கலாம், ஒவ்வொருத்தரும் மூணு டம்ளர் குடிக்கலாம், ஒவ்வொருத்தரும் நாலு டம்ளர் குடிக்கலாம். ஃபஸ்ட்டு இன்டேக்கில் உங்களால் கடகடன் குடிக்க வேணாங்க. ரசித்து ருசித்து ஒரு டம்ளர் குடிக்க முடிஞ்சால் குடிங்க, ரெண்டு டம்ளர் குடிக்க முடிஞ்சால் குடிங்க, மூணு டம்ளர் குடிக்க முடிஞ்சால் குடிங்க. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படி வெயிட் பண்ணுங்கள். படுக்கக்கூடாது, உட்காரக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் வாக்கிங் போங்க, ஜம்ப் பண்ணலாம். ஜம்பிங்னா ஜஸ்ட் அப்படியே ஸ்டெப்பில் ஜம்ப் பண்ணலாம், இல்லை வீட்டுக்குள்ளேயே ஜம்ப் பண்ணலாம், இல்லை மொட்டை மாடி இருந்தாலும் ஜம்ப் பண்ணுங்கள். நொண்டி அடிக்கலாம். லெஃப்டில் ஒரு அஞ்சு நொண்டி, ரைட்டில் ஒரு அஞ்சு நொண்டி, இதெல்லாம் செயல்படுத்தலாம். தூங்க வேணாம், உட்காந்துட்டு இருக்க வேணாம். ஓகேங்களா? அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த ப்ராசஸ் பண்ண வேண்டாம். செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கழிவுகள் வெளியேறுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா நீங்கள் டாய்லெட் போயிட்டு வாங்க, கழிவுகள்லாம் வெளியேறிடும். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் குடிங்க. செகண்ட் டைமில் ஒரு டம்ளர் தான். ஓகேங்களா? கழிவுகள் வெளியேறும். அதுக்கப்புறம் வந்தாலும் ஒரு டம்ளர். எத்தனை முறை இதை நீங்கள் செயல்படுத்தலாம்னா, ரெண்டாவது முறை, மூணாவது முறை, நாலாவது முறையெல்லாம் நீங்கள் குடிக்க வேண்டியது ஒரு டம்ளர் குடித்தா போதும். எது வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் குடிக்கிற தண்ணீர்கள் கழிவுகளாக வெளியே வரும். அது வரைக்கும் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உடம்புல இருக்கிற வயிற்றுப்பகுதியில் இருக்கிற குடலில் இருக்கிற அத்தனை கழிவுகளும் சிறப்பாக வெளியே வந்துடுங்க. ஜஸ்ட் இதை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செயல்படுத்தினா போதும். நம்ம உடம்புல எந்தவித வேஸ்டேஜும் டெபாசிட் ஆகிருக்காது. ஸோ இதை செயல்படுத்திய பிறகு எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு two to three hours rest எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்ற உணவு ஒரு கஞ்சி உணவாக இருக்கலாம், இல்லை ட்ரை ஃபுட்டு நீங்கள் எதுவும் சாப்பிட வேணாம். சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிடாம எந்த உணவு சாப்பிட்டா ஈஸியாக டைஜஷன் ஆகுமோ அந்த மாதிரி உணவு முறைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். டீ காஃபி குடிக்கவே வேணாம். எனக்கு தெரிஞ்சு லைஃப் லாங்காக நீங்கள் டீ காஃபி குடிக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வயிறில் குடல் பகுதியில் இன்னர் லேயரை அந்த ஸ்கேல் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க, அத்தனையும் இந்த ஒரு நாள் ப்ராசஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். செயல்படுத்திட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அந்த வயிறு பகுதியும் குடல் பகுதியும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னா ஒரு ஈஸியான ஒரு ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேங்க. எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ வீக்லி டுவைஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வெந்தயம் இருக்கும். நைட்டே ஊற போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற போட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த வெந்தய தண்ணி ப்ளஸ் வெந்தயத்தை சாப்பிட்ருங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக ஒன்றுன்னு சொல்கிறேன், ஏலக்காய் நம்ம வீட்டில் இருக்கும். ஏலக்காவை நல்லா நசுக்கி வாட்டரில் நல்லா போட்டு ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு குடிச்சிருங்க. இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ செயல்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வயிறும் குடலும் எப்போவுமே சுத்தமாக இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நான் சொன்ன அந்த கரைசல், அதாவது தண்ணி ப்ளஸ் உப்பு ப்ளஸ் லெமன், அற்புதமாக செயல்படுத்துங்க. கழிவுகள் உங்கள் உடம்புல குடலில் இருக்கவே இருக்காது. டாக்டர்கிட்ட நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்காக மாத்திரை சாப்பிட வேண்டியதே இல்லை. வயிறு சம்பந்தமாக குடல் சம்பந்தமாக இருக்கிற ஆயிரம் நோய்கள் நம்ம பக்கம் வரவே வராது. ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற நம்ம உணவு முறைகள் சரியில்லை. ஃப்ரிட்ஜில் வச்சு நிறையா சாப்பிட கற்றுக்கிட்டோம். ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்குது, பேக்கடு ஃபுட்டு நிறையா சாப்பிட்றோம், பேக்கரி ஐட்டம் நிறையா சாப்பிட்றோம், packed drinks, tea, coffee, sugar, white sugar, இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அவாய்ட் பண்ணாலே ஃபர்தராக நமக்கு அந்த வேஸ்டேஜஸ் நம்ம வயிற்று பகுதியில் குடல் பகுதியில் ஆகாமல் இருக்கும். சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த சுகபேதிங்கிறது நம்ம லைஃப்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செயல்படுத்தினா போதுங்க. லைஃப் லாங் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.